எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சுற்றி பயணம் உங்கள் செடியின் குறை நேரம் அம்சம் என்ன கேட்டுட்டு வீடுக்குள் செல்லலாம். மொத்தம் எப்படி போகுதுன்னா, நம்ம மன்மதன் வந்து ஈஸியாக அந்த ஒரு விரல் பயிற்சியை வச்சு தடுத்துட்டான். தடுத்துட்டோன்னு பார்த்தா வேறு லெவல் சீன் தான். இங்கிட்டு ஃபுல்லாக பேட்டில்லாம் இன்சென்ட் இன்டென்சிட்டிவாக போயிட்டுருக்குது. போயிட்டு மாற்றுக்கட்டில் சண்டை விட்டுட்டு அந்த ஹீரோ வந்து ஈஸியாக தடுத்ததை பார்த்துட்டு ஆத்தாடி ஆத்தா, இங்கிட்ட ஒருத்தன் சிக்ஸ் பேக் பாடிக்காரன் வந்து போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கான். அப்போ தெரியாமல் தலைவனோட அங்கே இடத்துல அடித்ததில் அந்த சிக்ஸ் பேக் பாடி சித்தம் கலங்கி பொழந்து விட்டான். அதுக்குள்ளே இருந்த கார்டை எடுத்துட்டான் நம்ம தலைவன். எடுத்துட்டு ஐயையோ ஜெயிச்சிட்டேன், நான் கார்டை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு கார்டை எடுத்துட்டு அந்த பக்கியை அடித்து பற்றி விட்டாச்சு. இதை பார்த்துட்டு ஆத்தாடி ஆத்தா, கார்டை இப்படிலாம் எடுக்கக்கூடாதுடா, அநியாயம்டா அது, இதை ஒரு வரமுறை இருக்காடான்னு சொல்லிட்டு இருக்க டைமில் நம்ம சொர்ணாக்கா வந்து ஒரு ஒரு போடு போட்டு போடலன்னா அவன் தலையும் தெரிச்சிட்டான். பார்த்துட்டு சொர்ணாக்கா வந்துட்டியான் இங்கிட்டு பார்த்தா எல்லோரும் அடித்து பார்த்து பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. சொர்ணாக்காவும் மன்மதனும் சேர்ந்து போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எட்டுத்துக்கு தான் போட்டி போல், ரெண்டு பேரும் டீ டீ டேக் டீம் போட்டு போட்டு எல்லாத்தையும் பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க இவங்க வந்து இவன் ரொம்ப ஸ்டஃப்பாக எல்லாத்தையும் தெரிஞ்சு புரிஞ்சு ஆடுறானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லிகிட்டு இருக்க டைமில் தான் ஒரு மூணு இடத்துல இது மாதிரி இருக்குது, மேலே ஏதோ தெரியுது, யாரோ வராங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கிட்டு பார்த்தா போட்ட க கம்யூனிட்டிக்கு வேறு வேணாம், இவன் தான் லீடர் போல், எல்லாத்துக்கும் லீடர் இவன் தான் லீடர் போல். ஓ லீடரா, இவன் தான் லீடரா, ரைட்டு, லீடர் ஏன் இப்போ இங்கே வந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த கழட்டு க வந்து பேச, உங்களுக்கெல்லாம் வணக்கம், நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், மேட்ச் எப்படி போகுதுன்னு சொன்னோடனே, நல்லா போகுது சார், நாங்கள் கொஞ்சம் தேநீர் இது அருந்துங்க சொல்லிட்டு கொடுக்க கொடுத்துட்டு இங்கிட்டு பார்த்தா ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறத பார்த்துட்டு வா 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 பேட்டில் ஸ்மார்ட் அப்படி சொல்லிட்டு இருக்கியான். அங்கிட்டு இருக்கவன் அந்த பொண்ணுக்காரி வந்து ஒரு மாதிரியா யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இவன் வந்து நல்லா பண்ணுறான், இவனுக்கு பவரு ஸ்டஃப் அதிகமாக இருக்குது, எப்படி இவன் நார்மல் ஹியூமன் மாதிரி ஹியூமனாக இருந்து இந்த லெவலுக்கு சண்டை போடுறான்னு சொல்லிட்டு இருக்க. அந்த லீடர் இப்போ புது வந்த லீடர் வந்து சென்ஸ் பண்ணுறான், இவனுக்கு ஏதோ பவர் இருக்குது, இது எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, இவனை நான் பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு தலையை ஸ்க்ரீம் பண்ணுறான். ஸ்க்ரீம் பண்ணுறத பார்த்து கூட இருக்கிறவங்க என்னாச்சு இவனை பார்த்து ஸ்க்ரீம் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியா எல்லோரும் இவனை நோட் பண்ண சொல்கிறாங்க. நோட் பண்ணோன்னே இவன் வந்து ஓவராக அட்டாக் பண்ண போல அது இன்டென்ஸ்டாக இருக்கிறத பார்த்துட்டு மன்மதனை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இவனை இவன் வந்து டெஸ்டாய் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஏதோ ஒரு இதாக பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்க டைமில் தான் தலைவன் வந்து இவன் கூட ஒரு வாட்டி விளாண்டு தீரே தீரணும்னு சொல்லிட்டு இருக்கான். இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிச்சாங்க. மற்றவங்க எல்லாத்தையும் அடித்து பார்த்து விட்டாங்க. மன்மதனும் சொன்னாங்களும் சேர்ந்து மன்மதன் அந்த இதையே பார்த்துட்ருக்கான். யாரோ நம்மளை நோட் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சிடுச்சு மன்மதனுக்கு. அவன் வெற்றி வந்து விட்டது. வெற்றியாளர் மன்மதன் சொர்ணாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் மாஸ்க் போட்ட தேவாங்க வாயன் வந்து கையை நீட்டியான். டக் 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 அங்கிட்டு பாருங்க. அவன் சரி அவன் கை காட்டுறான். என்னன்னு பார்த்தா அவன் முறைச்சிக்கிட்டு இருக்கான் நம்ம மன்மதன். எதுக்கு முறைக்கிறானே புரியல. நானும் பார்த்து ஷாக் ஆகிட்டேன். டேய் பக்கி போயிடல உன்னை தான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க, ஏன்டா எங்களை பார்த்து முறைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு இருக்கும் கத்த கத்தனோன்னு இங்கிட்டு பார்த்தா சொர்ணாக்கா கையை பிடிச்சி இழுத்துட்டான். இழுத்தோடனே பேசாம இரு, ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி சொல்ல, இரு நீ கூப்பிட்றாங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தலைவன் வந்து கூலாக சொல்கிறான் மன்மதனை. மன்மதன் சொல்கிற பார்த்துட்டு பெரிய பவர்ஃபுல்லான ஆளுங்க, நீ வந்து எதுவும் சொல்லிடாத வாய் விடாதன்னு சொல்லிட்டு இருக்க டைமில் தான் உதட்டில் கை வச்சுட்டு தலைவன் வேணாம்மா, நீ உன் உன் வாயிலேருந்து அந்த வார்த்தை வரக்கூடாதும்மா அப்படின்னு சொல்லி சாஃப்டாக சொல்கிறான் தலைவன். சொல்லி முடிச்சுட்டு சரி நான் போயிட்டு வந்துடுறேன், அந்த எனக்கு ஒரு சோழி இருக்குது, இந்த சோழியை முடிச்சுட்டு நான் உன்னை வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு போகிறான். போனால் அந்த இடத்துல ஒரு துணி பறக்குது. தலைவன் என்ட்ரி ஆகிறான். உள்ளே என்ட்ரி ஆனோடனே இந்த இடத்துல அந்த எல்லா சூப்பர்வைசர் இருக்காங்க, எல்லா எல்லா அந்த பெரிய பெரிய பவர்ஃபுல் பீங்கெலாம் இருக்காங்க. இருந்தோடனே எதுக்கு என்னை கூப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்குறான் ஹீரோ. ஹீரோ கூப்பிட்டோன்னே ஓ புரிகிறது தெரிகிறது, என்னை ஏதோ பண்ணதுக்காக கூப்பிட்டுருக்காங்க போல. ஏய் உன்னோட பவரை பற்றி சொல்லு, எனக்கு தெரியல நீ எப்படி இவ்வளோ ஜெயிச்சேன்னு தெரியல. தலைவன் வந்து நான் வந்து அப்படி நான் இப்படின்னு சொல்லி தலைவன் சொல்கிறத பார்த்து இந்த இந்த சின்ன பையன் இந்த இந்த சின்ன குழந்தைக்கு இவ்வளோ பவர் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். அங்கிட்டு பார்த்தா அந்த குண்டச்சி கூட வந்தவங்க இவன் தான் நம்ம நம்ம கூட தானே வந்தான், இவன் அவ்வளோ பவர்ஃபுல்லான இவன் ஆள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னோட பவர் யூஸ் பண்ண சொல்லிட்டு பவர் யூஸ் பண்ணுறாங்க. பவர் யூஸ் பண்ணோடனே அது வந்து ரவுண்ட் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்குது. சுற்றிக்கிட்டு இருக்கும் போல் இதையே உன்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லி இந்த கிழட்டு போது கத் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவன் அந்த நார்மலாக வந்தவன் வா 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 வாட்டர் ஜூஸ் வாட்டர் ஜூஸ்னு வாட்டர் ஜூஸை குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த பவர் இன்டென்ஸாக உள்ளே ட்ரை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணதால அதை ஒன்றுமே பண்ண முடியல. அதை பார்த்துட்டு இது எப்படி சாத்தியமே இல்லையே, என் பவரை ஒருத்தன் ஸ்டாண்ட் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த கழட்டு பையன் கத்துறான், எப்பட்றா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அங்கிட்டு அப்படியே ஃபுல் ஆறா பரவுது. தலைவர் வந்து அசால்ட்டாக, ஓ இது வந்து என்னை வந்து டேமேஜ் பண்ண நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்குள்ளே இருக்கிற இன்னொன்று மிருகத்தை நீங்கள் பார்த்தீங்க செத்தீங்கடான்னு சொல்லிட்டு தலைவன் அப்படி சொல்ல சொல்கிறத கேட்டாமல் வந்து ஹீரோ உனக்கு என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணி என் பவரை யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் அவனுக்கு புரியுது, அவன் என்சான்மெண்ட் பண்ணுறான் பவரை அப்படின்னு சொல்லிட்டு. இரு நாங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வந்த லீடுக்காரன் சொல்கிறேன். சொன்னோடனே ரைட்டு இவன் கூட நான் விளாட்லான்னு நினச்சேன், இப்போ விளாட்லான்டா விளாட்டு அப்படி சொல்லிட்டு அவனோட பவரை யூஸ் பண்ணுறான். பவரை யூஸ் பண்ணிவிட்டு தலைவன் போட்டு பொழந்துருவான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். மன்மதனை போட்டு மன்மதன் பக்கத்தில் போக போக மன்மதன் இங்கெல்லாம் மற்றவங்களால தாங்க முடியல, அந்த பவரை ரொம்ப ஓவர் பவராக இருக்குது. அந்த லீடர் என்னோட அந்த கையை நீட்டுறான். நம்ம திடீர்னு பார்த்தா இந்த கை யாரோடதுன்னா நம்ம மன்மதனோட தான். மன்மதன் மூஞ்சியில் வச்சு இதை பார்த்துட்டு எல்லாருக்கும் சாக்கு சாக்கு மேலே சாக்கு. ஆத்தாடி ஆத்தா, ஒரு அடி அடித்த அடியில் தலைவனுக்கு சித்தம் கலங்கிருச்சு. நீ வந்து என்னை பார்த்துக்க போகிற, என்னை எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ டப்பி சாத்துறான்னு சொல்லிட்டு ஒரு அடி அடித்த அடியில் தலைவனுக்கு கீழே படுத்துட்டான். அவனால் எதுவுமே பண்ண முடியல. ஒரு பஞ்சு செத்தடா நீன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பவர்ஃபுல் பஞ்சு கொடுத்த கொடுல அதை ஈஸியாக நம்ம ஹீரோ தடுத்துட்டு உண்மையான ப பஞ்சை பார்க்குறியாடான்னு சொல்லிட்டு ஒரு குத்து குத்துன்னு பல்லு தவடை துடுக்கிடுச்சு, பல்லெல்லாம் சதறுது. ரெண்டாவது அட்டாக்கு மொத்தமாக முடிஞ்சான். மூணாவது அட்டாக்கு அதுக்கும் மேலே, மூணாவது அட்டாக்கில் மொ மொத்தமாக இப்போ காவாசி சோலி முடிஞ்சிச்சு. இன்னும் பேலன்ஸ் ஒரு ஒரு அடியில் தான் அவ்வளோதான் செத்து போயிட்டான் தலைவன். இதோட சாக போகிறேன்னு தெரிஞ்சு போச்சு. ஐயோ ஓவராக பேசிட்டு வரவங்களெல்லாம் நம்ம மன்மதன் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கியான். நானும் எதிர்பார்த்தேன் ஒருத்தனாச்சும் மன்மதனுக்கு டஃப் கொடுப்பான்னு பார்த்தேன், ஒருத்தனை டஃப் கொடுக்க மாட்டான். கடைசி அடியில் தலைவனுக்கு சொல்லி முடிச்சு விட்டாச்சு.
செத்துடுச்சு, போஸ்ட் அடிச்ச வேண்டியதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ புதுசாக வந்த லீடர் வந்து போஸ்ட் அடிச்சாச்சு. அத்த அடிக்கலாங்கிறப்ப பள்ளம் பொறுக்குது, தெரிக்குது, அந்த இடமே ஒரு பிளாஸ்ட் ஆகுது. பிளாஸ்ட் பிளாஸ்ட் ஆயிடுச்சு. வந்துட்டு பார்த்தா அது எல்லாத்தையும் பார்த்து இவங்க எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. அத்தாடி எப்படி இது சாத்தியமே இல்லையே, இப்படி கொண்டுட்டு வேகமாக வரேன்னு அப்படி சொல்லி பார்க்க தலைவனை மன்மதனுக்குள்ளே இருக்க அந்த அரக்கனை பார்த்துட்டு இவங்கெல்லாம் பயப்படுறாங்க. தலைவன் அசால்ட்டாக வந்துட்டு நானும் எவ்வளோ நேரம் தான் நின்றுக்கிட்டே இருக்க முடியும், கம்நாட்டி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தலைவன் சேர்ல உட்காந்துட்டு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். எதுக்கு சிரிக்கிறான்னா இவங்க கீழே காலில் முட்டி போட்டாங்க. உங்களோட பவர் அருமை எல்லாம் தெரிஞ்சுக்கிச்சு, கொஞ்சம் your life game விளாட்லாமான்னு சொல்லிட்டு தலைவன் வந்து அவனோட பவரை யூஸ் பண்ணுறான். அந்த யூஸ் பண்ணதை அவங்களால தாங்க பிடிக்க முடியல. இந்த பவர் கூட டிஃபெண்ட் பண்ணணும் சொல்லிட்டு அந்த பவரை வந்து டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நம்ம மன்மதன் இந்த கடுப்பாயிட்டான். அதை கொஞ்சம் டிஃபெண்ட் பண்ணுங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பவரை அதிகப்படுத்த அதிகப்படுத்த அவங்களால தாங்க முடியாமல் வாயிலேருந்து ரத்தம் தெறிக்குது. என்னடா குழந்தைன்றீங்க, நான் அந்த குழந்தை என்னென்ன பண்ணுதுன்னு பாருங்கடான்னு சொல்லிட்டு தலைவன் பண்ணுறது வாயிலேருந்து ரத்தம் தெறிக்குது. அது அவங்களால முடியல. ஏன்னா நம்மளோட ஹீரோவோட பவர் வந்து தாங்க முடியல. என்னை விட்டுருங்க ப்ளீஸ், இவ்வளோ பவரை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு என்சான்மெண்ட் பண்ணாதீங்க. ஆஹா, நீ சொன்னதில் நான் ஒரு குழந்தைன்னு டீமனாக இருந்துட்டு அப்படி சொல்லிட்டு இருக்கா. ஓகே ஓகே பார்த்துக்கலாம், என்ன பவர் இது, இது ஓவராக போயிட்டே இருந்துச்சா நம்ம செத்துருவோம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கான். சொல்கிறத பார்த்துட்டு எனக்கு இன்னும் முடியல, உங்களை எல்லாத்தையும் உங்கள் கதையை இப்பயே முடிச்சிடண்டான்னு சொல்லிட்டு தலைவன் பவரை யூஸ் பண்ண யூஸ் பண்ண எல்லாத்துக்கும் வாயிலிருந்து ரத்தம் தெரிக்குது. ஐயையோ இங்கே இருக்கிற பெண்கள் கதறாங்க, அவ்வளோதான் நம்ம கதை முடிவு தான். இதை பார்த்துட்டு தலைவன் வந்து ரெடியாக இருக்கேன். திடீர்னு அது ஒரு சவுண்டு, யாரோ வராங்க போல். வரவங்களுக்கும் நம்ம பூஜையை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு தலைவன் ரெடியாக இருக்கேன். பார்த்தா யார் வரான்னு பார்த்தா நம்ம ப்ளே பாய் வந்துட்டான். நானே ஷாக் ஆகிட்டேன். ப்ளே பாய்க்கும் மன்மதனுக்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது. அப்படி பார்த்துட்டு இருக்க அங்கிட்டு இருந்து ஒருத்தன் கண்ணிலே சீலம் கட்டுறேன், ஓடிடுங்க ஓடிடுங்கன்னு. இங்கிட்டு பார்த்தா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நம்ம ப்ளே பாய் கிக்கு சொல்லி முடிஞ்சு சொல்லிட்டு இருக்க, ஓடிருக்க கொன்றுவான் கொன்றுவான்னு சொல்லிட்டு அங்கே கை நீட்டி காட்ட, இவன் என்னை கொல்ல போறான்டா, இப்போ பாடுறான் என்னோட இதை காட்டுறான்டான்னு சொல்லிட்டு இருக்க. ஓ அப்போ நீ வந்து வாண்டடா வந்து வாயை மாற்றிக்கிட்டு சாக போகிறான்டா, தெரிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லி தலைவன் வந்து நீ தானே நீ அடிச்ச, உன்னை விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு பவர் யூஸ் பண்ண போகும்போது தான் நம்ம மன்மதன் ஓட பவரை காட்டுறான். காட்டின காட்டில் தலைவன் அப்படியே நஞ்சிட்டான். நஞ்சு அடுத்த செகண்டில் வந்து தலைவன் வந்து அவ்வளோதான், இவன் கதையை முடிக்க போகிறான். அவங்கள கத்துறான், நான் பார்த்துட்டு தான்டா இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் கத்துறான். என்னது ப்ளே பாயே போட்டு பொழக்கிறானே, அவர் தான் சுப்பீரியர், அவரையும் போட்டு பொழக்கிறான். ஒரு சுப்பீரியர் போட்டு பொழந்தே போட்டான். உன் நைஸ், உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, என் பேர் தான் ப்ளே பாய், எனக்கு இந்த பேர் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் கடைசி ப்ளோ யூஸ் பண்ண போகிறான். நீ செத்து போகிறதுக்கு ரெடியாக இருந்துக்கோ வச்சிடலாம் ப்ளே பாய், கடைசி ப்ளே பாய் நீ தான்டா அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் சோழியை முடிக்க போகிறான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ப்ளே பாய் செத்துட்டான், சாக போகிறான். தலைவன் வந்து அவன் பண்ணதெல்லாம் கடைசியாக நினச்சி பார்த்துட்டு, இப்போ இவன் தான் எல்லாத்தையும் பண்ணானா, அவன் பண்ணதை எல்லாத்தையும் நம்மளை போட்டு இப்படி பண்ணிட்டு இப்போ கடைசியில் நம்ம கொல்ல போகிறான்னு தெரிஞ்சிடுச்சு. இதோட சோழி முடிஞ்சுடா தங்கம் சொல்லிட்டு தலைவன் முட்டியை தூக்க, முட்டியை தூக்கி டக்குன்னு கீழே இறக்குற டைமில் மொத்தமாக சோழி முடிஞ்சு. அந்த இடமே நெருப்பாக பற்றிட்டு எரியுது. தலைவன் வந்து ப்ளே பாய் பொசுங்கி முடிஞ்சிட்டான். அவ்வளோதான். இப்படி கொண்டு போட்டுட்டீங்களே சொல்லிட்டு அவன் கதறிட்டு வரான். ஆ ஒன்று புரிஞ்சுக்கோடா, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. உனக்கு அடுத்த கதையை நான் நேராக அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.